காட்டு யானம் அரிசி போட்டு இட்லி மாவில் செஞ்ச fried இட்லி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட வாங்க. இது தொட்டுக்கிறதுக்கு புதினா சட்னி, பச்சை மிளகா, தேங்காய், தக்காளி, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சமாக ஒரு பல்லு வெள்ளைப்பூண்டு, ஒரு சின்ன சொல்ல புளி, ஒரு விதை அளவு புளி வச்சு வதக்கி அரைச்சிருக்கு. பொதுவாக புதினா சட்னி நாங்கள் வதக்கி தான் அரைப்போம். இதோட காம்பினேஷன் இது செட்டிநாடு முறையில் அரைச்சிருக்கேன் சட்னி, காரைக்குடியில் செய்கிற மாதிரி. இது டைஜஷன் வந்து மெதுவாக ஸ்லோவாக டைஜஸ்ட் ஆகும். ஸோ மெதுவாக தான் செரிக்கும். அதாவது நம்மளுக்கு செரிக்கிற தன்மை வந்து குறையாது. ரொம்ப நேரம் கொஞ்சம் பசி எடுக்காமல் இருக்கும். ட்ராவலில் சாப்பிட்றதுக்கு இதுக்கெல்லாம் இந்த காட்டு யானம் அரிசி ரொம்ப நல்லது. ஃபைபர் அதிகமாக இருக்குது. சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது, கேன்சர் பேஷண்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. வாங்க சாப்பிட்லாம். ரெடி ஆயிடுச்சு டிஃபன். Thank you, bye. இன்றைக்கி காட்டு யானம் அரிசியில் இட்லி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது காட்டில் விளையிறதுனால, யானைகள் உள்ள பகுதியில் விளையிறனால காட்டு யானம்னு இதுக்கு பேர். இது டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு, மற்றபடி பிபி உள்ளவங்களுக்கு கெட்ட கொழுப்பை கரைக்குது. அது போக கேன்சருக்கு ரொம்ப நல்லது. ஃபைபர் சத்து உள்ளது. இதில் எப்படி இட்லி, அதாவது ஆர்கானிக், இது வந்து ஆர்கானிக் அரிசி. பழமை மீட்டெடுப்போம் அப்படிங்கிறதுல ஆர்கானிக்கில் இது விளைஞ்சது. இட்லி செஞ்சு எப்படி fried இட்லி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாத்திரம் காஞ்சிருச்சு. பாத்திரத்தில் இட்லி ஊற்றிட்டுருக்கோம். காட்டு யானம் இட்லி மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், காட்டு யானம் fried இட்லிக்கு இட்லியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் ஃபஸ்ட்டு உளுந்து போட்டுருவோம். ஏன்னா உளுந்து போட்டு பொன்னிறமாக வந்து கொஞ்சம், ஏன்னா கடுகோட சேர்த்து போடும்போது கருகி போயிடும். உளுந்து போட்டுட்டு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் கடுகு வெடிச்சிடும். கடுகு வெடித்ததுக்கப்புறம் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கோம். நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கோம். நல்லெண்ணெயில் தான் செய்யணும்.
ஆனியன் நல்லா ஓரளவு ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ இட்லி கட் பண்ணி வச்சுருக்க இட்லி போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் தூவி விட்டுக்கலாம். ஏன்னா கருவேப்பிலை ஃபஸ்ட்டே போட்டால் கருகி போயிடும். எண்ணெய் அதிகமாக போடுறோம் இல்லையா, அதனால் கருகி போயிடும். இதோடு சேர்ந்து எண்ணெயில் அப்படியே ஃப்ரை ஆகிக்கும். அளவு ஃப்ரை ஆகி வந்துருச்சுங்க. பொடி போட்டுக்கலாம். சில பேர் வந்து எண்ணெயிலே பொடி போடுவாங்க. அப்படி போடும்போது கொஞ்சம் கறி ஏறும். ஏன்னா ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுக்கலாம். பொடி கூட நம்ம வீட்டில் செஞ்சது தான். பொடி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் காரம் சாப்பிட்றனால இந்த இது சாப்பிட்றோம். என் பையனுக்கும் பொண்ணுக்கும் ஸ்கூலுக்கு இதுதான் நான் செஞ்சு கொடுத்து விடுவேன். ஏற்கனவே நல்லெண்ணெய் ஊற்றிருக்கனால அந்த நல்லெண்ணெயோட இது சரியாயிரும்.
காட்டுயணம் அரிசி போட்டு இட்லி மாவில் செஞ்ச frired இட்லி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட வாங்க. இது தொட்டுக்கிறதுக்கு புதினா சட்னி. புதினா சட்னி பச்சை மிளகா, தேங்காய், தக்காளி, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சமாக ஒரு பல்லு வெள்ளைப்பூண்டு, ஒரு சின்ன சொல்ல புளி, ஒரு விதை அளவு புளி வச்சு வதக்கி அரைச்சிருக்கு. பொதுவாக புதினா சட்னி நாங்கள் வதக்கி தான் அரைப்போம். இதோட காம்பினேஷன் இது செட்டிநாடு முறையில் அரைச்சிருக்கேன் சட்னி, காரைக்குடியில் செய்கிற மாதிரி. இது டைஜஷன் வந்து மெதுவாக ஸ்லோவாக டைஜஸ்ட் ஆகும். ஸோ மெதுவாக தான் செரிக்கும். அதாவது நம்மளுக்கு செரிக்கிற தன்மை வந்து குறையாது. ரொம்ப நேரம் கொஞ்சம் பசி எடுக்காமல் இருக்கும். ட்ராவலில் சாப்பிட்றதுக்கு இதுக்கெல்லாம் இந்த காட்டு யானம் அரிசி ரொம்ப நல்லது. ஃபைபர் அதிகமாக இருக்குது. சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது, கேன்சர் பேஷண்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. வாங்க சாப்பிட்லாம். ரெடி ஆயிடுச்சு டிஃபன். Thank you, bye.